Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சில முக்கியமான வேர்ட்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். ரொம்பலாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு 5 வேர்ட்ஸ் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்னென்ன வார்த்தைகள் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். Let's go into the video and discuss. நாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் வேர்டு இதுதான், அண்டா. இதுக்கு இங்கிலீஷில் கால்ட்ரன் என்ற இந்த வேர்ட் தான் வந்து பயன்படுத்தணும். இதை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். I bought a new cauldron yesterday. இதுக்கு தமிழில் நான் நேற்று ஒரு அண்டா வாங்கினேன் என்பது அர்த்தம். Okay, this is what the second word we are discussing here, ஊஞ்சல். ஊஞ்சல் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் வந்து ஸ்விங் என்ற இந்த வேர்டை வந்து பயன்படுத்துங்க. இந்த வேர்டை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். The kids were playing on the swings. அப்படின்னு என்ன அர்த்தம்? குழந்தைகள் ஊஞ்சல்களில் விளையாடி கொண்டிருந்தார்கள் என்பது இதனுடைய தமிழ் அர்த்தம். Right? Please look at the third word, ஏணி. ஏணி அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் ladder. Most of you might have known this already. Am right? Yes. Ladder அப்படிங்கிறது ஏணி என்ற தமிழ் வார்த்தைக்கு நிகரான ஆங்கில வார்த்தை இந்த லேடர். ஓகே, இப்போ இந்த வேர்டை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். I climbed up by means of a ladder. நான் வந்து ஒரு ஏணியின் உதவியினால் மேலே ஏறினேன் என்பது இதனுடைய தமிழர்த்தம். இங்கே வந்து பை மீன்ஸ் ஆஃப் அப்படிங்கிறது உதவியால் அர்த்தம். Actually this is a phrase. Okay, இப்போ பை மீன்ஸ் ஆஃப் அப்படின்னா உதவியால் என்று சொன்னேன். ஸோ இது வந்து ஒரு ஃப்ரேஸ்னு சொன்னேன். இப்போ இந்த பை மீன்ஸ் ஆஃப் அப்படிங்கிறத வச்சு இன்னொரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் சொல்கிறேன் பாருங்களேன். I got wisdom by means of this book. இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த புத்தகத்தின் உதவியால் ஞானம் பெற்றேன் என்பது அர்த்தம். This is the fourth word, தொட்டில். தொட்டில் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் கிரேடில் என்ற இந்த வேர்ட் பயன்படுத்திக்கோங்க. Let us use this in a sentence. I lifted my baby from the cradle. இதுக்கு தமிழில் நான் எனது குழந்தையை தொட்டிலிருந்து தூக்கினேன் என்பது அர்த்தம். This is what the last word in this video, தூண்டில். இதுக்கு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா பெயிட் என்ற இந்த வேர்டு வந்து பயன்படுத்தலாம். இதை தாண்டி ஃபிஷிங் ராட் அப்படின்னு ஒரு வேர்டும் கூட பயன்படுத்துகிறாங்க இந்த தூண்டில் என்பதை குறிப்பிடுவதற்கு. இப்போ இந்த வேர்டை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாமா? பாருங்க. Wait until the fish takes the bait. என்ன அர்த்தம்? மீன் வந்து தூண்டிலை தொடுற வரைக்கும் வெயிட் பண்ணு அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். Okay, that's it. I hope this video is very useful to you. So please don't forget to share and subscribe our channel and click the bell icon also to receive more videos in future.